வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தேனி வியூஸ். வாங்க, இன்றைக்கி நம்ம தேனியில் ஒரு இயற்கை எழில் கொஞ்சிற இடத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். இதுதாங்க தேனி கோட்டயம் பைபாஸ் ரோட்டில் இருக்க ஹனுமந்தன்பட்டிங்கிற கிராமத்தில் இருக்க ஒரு ஹனுமான் கோவில். ரோட் சைடில் வண்டியை பார்க் பண்ணிவிட்டு உள்ளே போனோம்னா போகிற வழியில் துளசி மாலை, நெய், வாழைப்பழம், பூ மாலைங்க எல்லாம் விற்றுட்டு இருப்பாங்க. துளசி மாலையெல்லாம் வெறும் பத்து ரூபாய் தான், நெய்யும் பத்து ரூபாய் தான். இதில் நமக்கு தேவையான ஏதாவது இருந்தால் அதை வாங்கிட்டு கண்டிப்பாக உள்ளே போகலாம். கோவில் கேட்டில் ஒரு வாட்ச்மேன் இருப்பார். அவர் க்ராஸ் பண்ணி நம்ம உள்ளே போனோம்னா நம்மளை ஃபஸ்ட்டு வரவேற்கிறது அந்த கோவிலோட பின்பக்கம் இருக்க தென்னந்தோப்பு தான். அதுக்கப்புறமா அந்த தென்னந்தோப்புக்குள்ளே ஒரு பெரிய கிணறு இருக்குங்க. அந்த கிணறை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த கிணறு ஆழமான அகலமான கிணறாக இருக்குங்க. இந்த தென்னந்தோப்பில் இருக்க தென்னை மரங்களுக்கு நீர் பாய்ச்சறதுக்காக இந்த தண்ணி யூஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த கிணறு கடந்து நம்ம போனோம்னா நம்ம கண்ணுக்கு படுறது வயல்வெளிகள் தாங்க. வயல்வெளிகளும் வயல்வெளிக்கு பின்னால் இருக்க அந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளும் இயற்கை எழில் கொஞ்சும் காட்சிகளாக கண்ணுக்கு இனிமையாக இருக்குங்க. எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்க. நாற்றுகள் இப்போ தான் நடப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளை பாருங்க. இங்கே பார்க்க வரவங்க கண்டிப்பாக கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த இயற்கையை நின்று ரசித்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு தாங்க கண்டிப்பாக போவாங்க. எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்க. பொதுவாக இந்த கோவில் வந்து தினமும் திறந்துருந்தாலும் பக்தர்கள் இங்கே அதிகமாக பார்க்க முடியாதுங்க. ஆனால் சனிக்கிழமை காலையிலேருந்து கரெக்டாக அந்த கோவில் மூடுற வரைக்கும் பக்தர்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. கூட்டம் அதிகமாகவே இருக்குங்க. நாங்கள் இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டோம், அதனால் அவ்வளோவா கூட்டம் இல்லாமல் இருக்குது. கண்டிப்பாக ஒரு பத்து மணிக்கெல்லாம் வந்திருந்தீங்கன்னா பயங்கர கூட்டமாக இருக்குங்க. நம்ம இப்போ பார்க்க போகிற அடுத்த காட்சி பாருங்கள். இது கோவிலுக்கு ஃப்ரண்ட் சைடுங்க. கோவிலுக்கு நேராக ஃப்ரண்ட்டில் ஒரு ஆறு ஓடுதுங்க. ஆற்றின் கிளைப்பாகும் இது. இது ஒரு வியூ பாயிண்ட்டுங்க. கரெக்டாக இந்த கிளையாற்றுக்கு ஃப்ரண்ட்டில் தான் கோவில் இருக்குங்க. இந்த கோவிலில் ராமர், கிருஷ்ணர், ஹனுமான், கருடாழ்வார் இவங்கெல்லாம் இருக்காங்கங்க. ஹனுமானை தான் பிரத்யேக தெய்வமாக வழிபடுறாங்க. தேனி பக்கம் யாராவது வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த தேனி குமுளி ரோட்டில் இருக்க அனுமந்தம்பட்டியை விசிட் பண்ணுங்கள். சாமிக்கிட்ட வேண்டிக்கோங்க. இந்த இயற்கையை அழகாக ரசிச்சுட்டு போங்க. வயல்வெளிகள், தென்னந்தோப்பு, மேற்கு தொடர்ச்சி மலைகள் எல்லாமே பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.